Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியா இருக்குதுங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்துருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இது ஃபுல்லாக மிளகாய் போட்டிருக்கிறாங்க, மிளகாய் போட்டிருக்கிறாங்க, மல்பரி போட்டிருக்கிறாங்க. இந்த பூமியிலேங்க நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. லேண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு தான் வருங்க. இந்த பூமி பக்கத்தில் கம்பெனியில் இருக்குதுங்க. பாருங்க, கம்பெனி தெரியும் பாருங்க. பதினாறு ஏக்கரில் கம்பெனி கட்டிக்கிறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிறங்காட்டி பெரிய கம்பெனி கட்டி கட்டியிருக்காங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சேர்ந்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.